85 வயசுங்க.
80 வயசாங்க ஐயா.
ஆமாங்க.
85 வயதில் சிவனுக்காக பாடுபடும் முதியவர். இந்த ஐயா தான் கொண்டரங்கி மலையோட நாயகன்னு நம்ம சொல்லலாம். 3825 அடி உயரம் கொண்ட கொண்டரங்கி மலைக்கு தினமுமே ஏறி இறங்கி சிவனுக்காக பால் கொண்டு போறாரு. அது மட்டும் இல்லாம மலை ஏற ஏதுவா கம்பியும் போட்டு விட்டுருக்காரு. இவர் இதை தொடர்ந்து 40 வருஷமா இந்த மலையில செஞ்சுட்டு வராரு. இவர் மட்டும் இதெல்லாம் செய்யலைன்னா நம்மளால இந்த மலையை ஏற முடியாது. அவர் பேசுறதை கேளுங்க.
இந்த சாமிக்கு 45 வருஷமாக பால் காட்டுறேங்க.
45 வருஷம்.
ஆமாங்க. சாமிக்கு பால் நாய்க்கர். கம்பி இல்லாத இடமெல்லாம் கம்பி போட்டு விட்டுருக்கிறேன்.
ஓ,
படி இல்லாத இடத்துல படி கட்டி விட்டுருக்கிறேன். ஏதோ வர்ற மக்கள் 100 வயசான பெருசுகள்லாம் போகுது வருதுங்க.
உங்களுக்கு
ஏதோ இந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு அவங்க போகும்போது இந்த இடத்துல எல்லாம் இப்படி எல்லாம் இல்லாமல் இருந்தது, இப்போ இந்த மாதிரி போட்டு விட்டுருக்குறாங்க பாரு, ஒரு புண்ணியம் ஒரு புண்ணியம் அப்படிங்கிறது ஒரு நம்மளுக்கு ஒரு பாக்கியம், புண்ணியம் கிடைச்ச போதும்.
ஆமாம். எத்தனை வயசு இப்போ? எத்தனை வயசுங்க ஐயா உங்களுக்கு?
இப்போது 40-45 வருஷமாக அவருக்கு பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேனுங்க.
ஓ,
85 வயசுங்க.
85 வயசாங்க ஐயா.
ஆமாங்க, ஆமாம்.
உடஞ்சிருச்சாங்க ஐயா.
அடிச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க.
சரிங்க, நன்றிங்க.
நீங்கள் பார்த்து சுதாரணமாக போயிட்டு பொறுமையாக வாங்க.
ஆ சரி சரிங்க, ரொம்ப நன்றி.
உன்னால எந்த விதமான தப்பு வராதுங்க.
ஓ,
மேலே ஊடுருவோம் நம்ம வேலை தானுங்க.
இப்போ நாங்கள் ஏறோன்னா அது உங்களால் தான்.
ஆமாங்க. நம்ம காசு வேணுமெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனைங்க வரும் போகுமுங்க.
ஆமாங்க.
நம்ம கை காலும் சுகமாக நீங்கள் வர்ற மக்களை அவரை வேண்டிட்டு வர்றாங்கல்ல அவங்க, அவர் இந்த மக்களை நம்ம நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு சீக் சிந்தனை இல்லாமல் கை கால் சுகத்தை கொடுத்து காப்பாற்றினா போதுங்க. மேலே மல்லிகை வருதுங்க. ஆ
நிறைய பேர் உங்களை பார்த்து தான் பெருமை.
ஆமாங்க, ஆமாங்க.
உங்களால் தாங்க இன்னைக்கு நாங்களும் மலை ஏறுறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா,
சரி, அதான்
ரொம்ப நன்றிங்க.
கம்பி போட்டு விட்டுருக்கேன், சங்கிலி போட்டு விட்டுருக்கேனுங்க.
ஆ
போய் அந்த வழியே போயிட்டு மேலே உச்சிக்கெல்லாம் போயிட்டு அவர்கிட்ட போய் சாமி கும்பிட்டு வாங்க.
ஓகேங்க.
ஆ.